வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து மதுரை ஹைகோர்ட்டு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் எஸ் சவுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, உண்மையான உரிமையாளர் வந்து சொத்தின் சுவாதீனத்தை மீட்பதற்கு பனிரெண்டு வருடங்களுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யாததனால் அவருடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி அந்த சொத்தை அனுபவித்து வருபவர் ஒரு அப்படி ஒரு வாதத்தை வைத்து வாதிட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக Recovery ஆஃப் பொசிஷனுக்கு லிமிட்டேஷன் என்ன, லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தஞ்சி இதை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக ஒரு சொத்துக்கு பலர் உரிமையாளராக இருக்கும் நிலையில் ஒருவர் மட்டும் Recovery ஆஃப் பொசிஷன் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா, இதர கோ ஓனர்களை சேர்க்காமல் Recovery ஆஃப் பொசிஷன் கேட்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. நாம் நிறைய பேர் இது போன்ற வழக்குகளை நடத்தி கொண்டிருப்போம். குறிப்பாக Recovery ஆஃப் பொசிஷன் கேட்டு வழக்கு நடத்துகிறவர்களுக்கு இந்த வழக்கானது கட்டாயமாக உதவும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பேர் வந்து அந்தோணி அம்மாள். பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்காங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து புண்ணியாளன், ரெண்டாவது பிரதிவாதி வந்து கலெக்டரு, மூணாவது பிரதிவாதி வந்து தாசில்தார். ஆனால் பிற்பாடு மேல்முறையீடுகளில் இந்த அந்தோணியம்மாளின் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வந்து நாலு முதல் பனிரெண்டு பிரதிவாதிகளாக ஆட் செய்யப்படுகிறார்கள். இப்போது அந்த வாதியான அந்தோணியம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற சொத்தின் மொத்த விஸ்திரணம் ஒன்னேகால் சென்ட், இதில் கட்டடம் இருக்குது. இந்த சொத்தானது சின்னான் மற்றும் சபரிமுத்து ஆகியோர்களுக்கு பாத்தியப்பட்டது. அவங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட எங்கள் பாட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடனை அவங்க எங்கள் பாட்டிக்கு திரும்ப செலுத்தலை. அதனால் எங்கள் பாட்டி அந்த கடன் தொகையை வசூலிப்பதற்காக அந்த சின்னான் மற்றும் சபரிமுத்து மீது மணி ரெக்கவரிக்கு ஒரு சூட்டை போட்டாங்க. அந்த சூட்டில் எங்கள் பாட்டி கேட்டபடி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் பிறகு எங்கள் பாட்டி அந்த கடனை வசூலிப்பதற்காக இந்த வழக்கில் கண்ட சொத்தை நீதிமன்ற ஏலத்திற்கு கொண்டு வர மனு தாக்கல் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் நீதிமன்ற ஏலத்தில் இந்த வழக்கு சொத்து விடப்பட்ட போது என் பாட்டியே இந்த வழக்கு சொத்தை கோர்ட் ஆக்ஷனில் எடுத்துட்டாங்க. அதன் பிறகு நீதிமன்ற அமீனா மூலமாக சுவாதீனத்தையும் வாங்கிட்டாங்க. அது முதல் எங்கள் பாட்டியினுடைய அனுபவத்தில் இந்த வழக்கு சொத்து இருந்துச்சு. எங்கள் பாட்டி இறந்த பிறகு எங்கள் அப்பாவான செல்லப்பன் எங்கள் பாட்டியின் ஒரே வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தார். வருவாய்த்துறை பதிவேடுகள் எல்லாமே எங்கள் அப்பா பேருக்கு மாற்றப்பட்டது. எங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு நானும் எனது உடன் பிறந்தவர்களும் வாரிசு அடிப்படையில் வழக்கு சொத்தை அடைந்து அனுபவிச்சுட்டு வந்தோம். எங்கள் அப்பா உயிரோடு இருந்த காலத்தில் வழக்கு சொத்தில் குடியிருப்பதற்கு ஒன்றாவது பிரதிவாதிக்கு அனுமதி அளித்திருந்தார். இந்த ஒன்றாவது பிரதிவாதி வேறு யாரும் இல்லை, எங்கள் பாட்டி ஏற்கனவே வழக்கு போட்ட அந்த சின்னான் அப்படிங்கிறோடைய பையன்தான் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி. இந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் அனுபவமும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தை ரீசர்வே பண்ணும் பொழுது பட்டாவில் எம்பேரும் சேர்க்கப்பட்டது. இந்த நான் அதன் பிறகு சிவசங்கரன் அப்படிங்கிறவர்கிட்ட இந்த வழக்கு சொத்தை அடமானம் வாங்கி அதை செல்லும் அடிச்சிருக்கிறேன். இந்த நிலையில் இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு இந்த சொத்தில் எந்த உரிமையும் இல்லாத நிலையில் ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட மனு அளித்து இந்த வழக்கு சொத்திற்கு அவர் பேரில் மோசடியாக ஒரு பட்டா வாங்கியிருக்காரு. பின்பு அந்த பட்டாவை வந்து சாதகமாக பயன்படுத்தி இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாரு. அதனால் வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும், அதே நேரத்தில் எனக்கு சுவாதீனத்தை மீட்டும் தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு suit for declaration and recovery of possession. Matter என்னென்னா, கோர்ட் ஆக்ஷனில் வாதியின் பாட்டிக்கு சொத்து வந்துடுது. வாதியின் பாட்டி இறந்த பிறகு வாதியுடைய அப்பாவுக்கு சொத்து வந்துடுது. வாதியின் அப்பா இறந்த பிறகு இந்த வாதிக்கும் அவர் உடன் பிறந்தவர்களுக்கும் சொத்து வந்துடுது. ஆனால் அந்த வழக்கை வாதி மட்டும்தான் தாக்கல் பண்ணுறாங்க. அவருடைய உடன் பிறந்தவர்களை இந்த வழக்கில் சேர்க்கலை. வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு suit for declaration and recovery of possession. இந்த வழக்குக்கு ஒன்றாவது பிரதிவாதி அவர் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது, வழக்கு சொத்து என்னுடைய பூர்வீக சொத்து, இந்த வழக்கு சொத்தானது ஆதியில் அழகன் பெருமாள் அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவரது ஆயுளுக்கு பின் அவரது வாரிசுகளான சின்னானுக்கும் சவரிமுத்துக்கும் இந்த சொத்து கிடச்சி அவங்க ரெண்டு பேரும் செய்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து சின்னான் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. சின்னானின் இறப்புக்கு பிறகு வாரிசு அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டு எனது அனுபவத்திலும் ஆளுகையிலும் இருக்குது. நீதிமன்ற ஏலத்தில் அந்த வழக்கு சொத்தை வாதியின் பாட்டி வந்து ஏலத்தில் எடுத்தாங்க அப்படிங்கிறது உண்மை இல்லை. அதே போல் நீதிமன்றம் மூலமாக சுவாதீனம் பெற்றார்கள் அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. இந்த வழக்கு சொத்து கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய என்ன என்னுடைய அனுபவத்திலும் என்னுடைய முன்னோருடைய அனுபவத்திலும் இருக்குது. அதனால் இந்த வழக்கு சொத்துக்கு நான் மட்டுமே உரிமையாளர், வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் வாதியினோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எட்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் நாலு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஒம்பது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி ஃபஸ்ட் அப்பீல் போகிறாரு. ஃபஸ்ட் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணிடுறாங்கன்னா, வாதி Recovery ஆஃப் பொசிஷனுக்கு பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் இங்கே வாதி பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே வழக்கு போடல. அதனால் வாதினுடைய வழக்கு லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் அறுபத்தஞ்சில் அடிபடுது அப்படிங்கிற அடிப்படையில் பிரதிவாதியினுடைய வழக்கை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி சென்னை மதுரை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ அந்த வாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான அவரது வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வழக்கு சொத்தை வாதியின் பாட்டி நீதிமன்ற ஏலத்தில் எடுத்து நீதிமன்றம் மூலமாக சுவாதீனமும் பெற்றிருக்கிறார். அதற்காக நாங்கள் மூணு டாக்குமெண்ட்டை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு அதை எங்கள் தரப்புல குறியீடு பண்ணியிருக்கிறோம். இந்த வழக்கு சொத்து வாதியினுடைய அனுபவத்தில்தான் உள்ளது அப்படிங்கிறத காட்டுவதற்காக வாதி பெயரில் அரசுக்கு செலுத்திய டேக்ஸ் ரிசிப்ட்ஸை தாக்கல் பண்ணியிருக்கோம். இந்த டாக்குமெண்ட் மூலமாக வழக்கு சொத்து வாரிசு அடிப்படையில் வாதிக்கு வந்து வாதியே முழு உரிமையாளராக சொத்தை அனுபவித்து வருகிறார் அப்படிங்கிறத நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்றாம் பிரதிவாதி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்தை அனுபவித்து வருகிறார். வாதி வந்து பன்னிரெண்டு வருடங்களுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யாததுனால வாதியுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு எதிர்வாதம் வைக்கிறார். ஆனால் வழக்கு சொத்தானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஒன்றாம் பிரதிவாதியின் அனுபவத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு காட்டுவதற்கு அவர் சிங்கிள் டாக்குமெண்ட்டு கூட தாக்கல் செய்யலை. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இதை சரியாக கன்சிடர் பண்ணாமல் லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் அறுபத்தஞ்சை சுட்டி காட்டி இந்த பிரதிவாதியினுடைய அப்பீலை அலோவ் பண்ணியிருப்பது தப்பு, அதனால் அதை செட்டசைட் பண்ணி நீங்கள் வந்து இந்த செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி தரப்பில் ஃபஸ்ட்டு ஒரு அட்வொகேட் அப்பியர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நோ ரெப்ரசன்டேஷன் ஆயிடுது. கலெக்டரும் தாசில்தாரும் ஃபார்மல் பார்ட்டிஸ் தான். இந்த வாதியின் உடன் பிறந்தவர்கள் ஹைகோர்ட்டில் வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. ஆனால் அவங்களும் எக்ஸ் பார்ட்டி ஆயிடுறாங்க.
என்டையர் வழக்கையும் ஆவணங்களையும் பரிசீலித்த ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்தை வாதியின் பாட்டி நீதிமன்ற ஏலத்தில் எடுத்து நீதிமன்றம் மூலமாக சுவாதீனமும் பெற்றுள்ளார். அவருடைய இறப்புக்கு பிறகு இந்த வழக்கு சொத்தானது அவரது ஒரே ஆண்மகனான செல்லப்பனுக்கு வந்திருக்கு. செல்லப்பன் சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்து தான் உயிரோடு இருக்கிற காலத்தில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு குடியிருந்து கொள்வதற்கு ஒரு அனுமதியை வழங்கியிருக்கிறாரு. அதன் பிறகு அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த பிறகு வழக்கு சொத்து வாதிக்கு வந்து வாதி சொத்தை அனுப்பிச்சிருக்காரு. அதற்கு ஆதாரமாக வாதி பெயரில் உள்ள டேக்ஸ் ரிசிப்டை காட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு மட்டும் உரிமை கிடையாது. ஏன்னா வாதி வந்து வாரிசு அடிப்படையில் தனக்கு சொத்து வந்ததாக கூறுறாரு. அப்போ வாதியின் உடன் பிறந்தவர்கள் நாலு முதல் பனிரெண்டு எதிர்மனுதாரர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வாதி வழக்கு சொத்து தனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி டிக்ளரேஷன் கேட்டிருக்காரு. சட்டப்படி பார்த்தா இந்த வாதி வாரிசுகளில் ஒருவர். இந்த வழக்கு சொத்துல அவருக்கு ஒரு பங்கு இருக்குது. அதனால் வாதி மட்டுமே வழக்கு சொத்துக்கு உரிமையாளர் என கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிறோம் வாதியினுடைய அந்த டிக்ளரேஷன் பரிகாரங்கிறது செல்லாது. அப்படி டிக்ளரேஷன் வந்து கொடுக்க முடியாது. அதாவது வாதிக்கு மட்டும்தான் சொத்து பாத்தியப்பட்டது அப்படின்னு குறுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் எப்படி பார்த்தாலும் வழக்கு சொத்து வாதிக்கும் அவர்களது உடன் பிறந்தவர்களுக்கும் சொந்தமானது. அதனால் co-owner அப்படிங்கிற அடிப்படையில் வழக்கு சொத்திற்கு டிக்ளரேஷன் கேட்பதற்கு வாதிக்கு உரிமை உண்டு. ஒரு வழக்கு சொத்தின் co-owner உடைமையை மீட்டெடுப்பதற்கு ஆக்கிரமிப்பாளர் மீது வழக்கு சட்டப்படி தாக்கல் செய்யலாம். ஆனால் அந்த பலன் அவருக்கு மட்டும் போய் சேராது, அந்த கோ ஓனர்ஸுக்கும் போய் சேரும். ஏன்னா ஒரு co-owner வந்து ட்ரஸ்டியாக தான் கருதப்படுவார். அவர் மற்ற ஓனர்களுக்கும் சேர்த்து வழக்கை தாக்கல் செய்கிறார் அப்படின்னு கருதணும். அதனால் co-owner அப்படிங்கிற அடிப்படையில் இதர கோ ஓனர்களுக்கும் சேர்த்து டிக்ளரேஷன் கேட்டு சூட்டை போடலாம். ஆனால் இந்த வாதி கேட்டுள்ளபடி சொத்துக்கு தான் தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்லி டிக்ளரேஷன் கேட்க முடியாது. வாதி கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது அவரது உடன் பிறந்தவர்களை சேர்க்கலை. இருந்தாலும் வாதிக்கு co-owner என்ற அடிப்படையில் சொத்தை பொறுத்து recoveryofpossession கேட்பதற்கு உரிமை இருக்குது.
வழக்கு சொத்துல குடியிருந்து வருவதற்கு வாதியின் தந்தை செல்லப்பன் ஒன்றாவது பிரதிவாதிக்கு அனுமதியை வழங்கியிருக்கிறார். அவர் இறந்த பிறகு அந்த அனுமதியை வாதி ரத்து பண்ணியிருக்காரு. அப்படி வாதி ரத்து பண்ணது செல்லுமான்னு பார்த்தா கோ ஓனருக்காக அவர் ரத்து செய்யலாம். ஒன்றாம் பிரதிவாதியுடைய கட்சி என்ன? அந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்து சின்னானுக்கு உண்டு, சின்னானின் ஆயுளுக்கு பிறகு அவருடைய வாரிசு அடிப்படையில் எனக்கு உண்டு, நான் சட்டப்பூர்வ காலத்துக்கு மேலாக வழக்கு சொத்தை அனுப்பிச்சிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறாரு. ஆனால் இந்த ஒன்றாவது பிரதிவாதி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்தை அனுபவித்து வருகிறார் அப்படின்னு காட்டுவதற்காக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலாம். அடுத்ததாக சின்னானுடைய வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த ஒன்றாம் பிரதிவாதி கட்சியே பண்ணுறாரு. ஆனால் சின்னானுக்கு எதிராக வாதியின் பாட்டி ஏற்கனவே வழக்கை தாக்கல் செஞ்சு நீதிமன்றம் மூலமாக சொத்தை ஏலத்தில் எடுத்து சுவாதீனமும் வாங்கிட்டார். அதனால் சின்னானுக்கே சொத்து இல்லை அப்படிங்கிற போது இந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு சின்னானின் வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் எந்த உரிமையும் கிடையாது. அதனால் ஒன்றாவது பிரதிவாதியை ஒரு ஆக்கிரமிப்பாளராக தான் கருதணும். ஆனால் கீழமை நீதிமன்றம் லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகிள் அறுபத்தைந்தை தவறாக புரிந்து கொண்டு வாதியினுடைய வழக்கை ஏற்றுக்கல. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் அறுபத்தஞ்சு என்ன சொல்லுது? பிரதிவாதி எப்போது வாதியின் உரிமையை உடைமையை மறுக்கிறாரோ அது எப்போது வாதிக்கு தெரிய வந்ததோ அதில் இருந்தான் தொடங்கும் அப்படின்னு சொல்லுது. இந்த ஒன்றாவது பிரதிவாதி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சொத்தை நான் அனுப்பிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒன்றாவது பிரதிவாதி டேக்ஸ் ரிசிப்ட் அவர் தரப்பில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த டேக்ஸ் ரிசிப்ட்டு எப்போ உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் உள்ளது. வாதி இந்த வழக்கை எப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்க? இருபத்தி ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு முன்பாக தொடர்ச்சியாக பன்னிரெண்டு வருடங்கள் இந்த சொத்தை இந்த ஒன்றாம் பிரதிவாதி அணித்து வந்தார் அப்படிங்கிறத காட்டுவதற்கான எந்த டாக்குமெண்ட்டும் தாக்கல் செய்யலை. இந்த வழக்கு சொத்திற்கான டேக்ஸ் ரிசிப்டை ஒன்றாம் பிரதிவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் போட்டிருக்காரு. அதனால் வாதினோட இந்த வாதினுடைய வழக்கு வந்து லிமிட்டேஷனில் அடிபடலை. லிமிட்டேஷனில் வந்து ஒரு ஒரு வழக்கு அடிபடணும்னா பிரதிவாதி எப்போது வாதியின் உரிமையை மறுத்து அனுபவத்தை கைப்பற்றுகிறாரோ அந்த தேதியிலிருந்து தான் தொடங்கும். இங்கே வாதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலே வழக்கு போட்டுறதுனால வாதினுடைய வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடலை. ஏன்னா தொடங்கியிருக்கதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் தொடங்கியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் இவர் டேக்ஸ் ரிசிப்டே போட்டிருக்காரு ஒன்றாம் பிரதிவாதி. அதனால் வாதினுடைய வழக்கு லிமிட்டேஷன் அடிபடலை அப்படின்னு சொல்லி கீழமை மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை செட்டசைட் பண்ணி இந்த வாதிக்கு ஆதரவாக செகண்ட் அப்பீலை டிசைட் பண்ணி நீதிபதி உத்தரவிட்டிருக்கார். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடலாம். நானே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு சொத்துக்கு பல பேர் உரிமையாளராக இருந்து அதில் ஒருத்தர் மட்டும் co-owner அப்படிங்கிற அடிப்படையில் இதர உரிமையாளர்களுக்காகவும் சேர்த்து ட்ரஸ்டி அப்படிங்கிற அடிப்படையில் recovery ஆஃப் பொசிஷன் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம், டிக்ளரேஷன் கேட்டும் ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம் அப்படிங்கிறத முக்கியமாக இந்த வழக்கு விஷயத்துலேருந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ என் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இப்போ நான் மட்டும் போய் நீதிமன்றத்தில் இந்த சொத்து எங்கள் அஞ்சு பேருக்கும் பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும், அதே நேரத்தில் சொத்தின் சுவாதீனத்தை மீட்டு தரணும் அப்படின்னு கேட்டு நான் ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம். இந்த வழக்கில் என்னுடைய உடன் பிறந்தவர்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்காகவும் சேர்த்தே நான் வழக்கு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. இந்த வழக்கு தீர்ப்பு அதை சொல்லுது. அடுத்ததாக லிமிட்டேஷன் ஆர்டிக்கல் அறுபத்தஞ்சை பற்றி இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, எப்போது ஒருவருக்கு பாத்தியப்பட்ட சொத்து அவருக்கு கிடையாது, எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒருவர் சொல்லுகிறாரோ அதில் இருந்தால் லிமிட்டேஷன் தொடங்கும் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. அதாவது ஆக்கிரமிப்பாளர் எப்போது சொத்தை ஆக்கிரமித்து கொண்டு உனக்கு சொத்து கிடையாது எனக்கு தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரோ அந்த தேதியிலிருந்தால் லிமிட்டேஷன் தொடங்கும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு சொல்லுது. அதற்கு தான் ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.